ஒரு அறுபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் ஹேப்பில் இருந்து சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு இரவு கச்சேரிக்கு போறாரு அப்போ ஹேப்பில் ஏறி சத்திரம் பேருந்து நிலையம் போகணும் அப்படின்னு சொல்லி கண்டக்டர் கிட்ட டிக்கெட்டும் கேக்கிறாரு அதற்கு அந்த கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா முதியவர் சத்திரம் பேருந்து நிலையம் வரையும் போகணும்னா டிக்கெட்டு பத்தொன்பது ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அந்த முதியவர்கிட்ட சில்லறையில் ஐம்பது ரூபாய் கொடுக்கறாரு இவர் திருப்பி இந்த கண்டக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முப்பது ரூபாய் மட்டுமே கொடுக்கறாரு மீதி ஒரு ரூபாய் தரல ஏன்னா சில்லற இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு சரி அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதியவரும் அப்படியே உக்காந்துருக்காரு அதுக்கப்புறமா சத்திரம் பேருந்து நிலையமும் வந்துருது அந்த சத்திரம் பேருந்து நிலையம் வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா முதியவர் தன்னுடைய இசை கச்சேரி குழுக்களை பாத்துறாரு அவங்களை எல்லாத்தையும் பார்த்த உடனே இந்த சில்லறெல்லாம் வந்து அவருக்கு ஞாபகம் இல்லை மறந்து போய் அவசரமித்தம் காரணமாக இறங்கிடுறாரு இறங்கிட்டு அவங்களோட சேர்ந்து போயிடுறாரு போகும் வழியில்தான் இந்த ஞாபகங்கள் வருது ஒரு ரூபாய் கண்டக்டர் தரணுமே அப்படியே விட்டுட்டமே அப்படின்னு சொல்லிட்டு சோ இப்ப இந்த முதியவர் என்ன நினைக்கிறாருனா சரி வீடு நம்ம இன்னைக்கு ஒரு ரூபாய் ஏமாற்றணும்னு இருக்குது போல அதனால ஏமாத்திட்டு போகட்டும் இந்த முதியவரும் பயங்கரமா நாதசாரமா வாச்சி சிறப்பா செஞ்சு முடிக்கிறாரு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி நம்மளோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில வந்து புறப்பட்டு நேரா மத்திய பேருந்து நிலையத்துக்கு வந்துடுறாரு திருச்சியில சோ அங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து தன்னுடைய பகுதிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ல ஏறுறாரு பஸ் ஏறினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து டிக்கெட் வந்து பதினாறு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க முதியவர் தாங்கிட்ட இருந்து இருபது ரூபாய் கொடுக்கறாரு சோ இப்ப பதினாறு ரூபா போவோம் மீதி நாலு ரூபா தானே குடுக்கணும் சொல்ற மீதி ஒரு ரூபா வந்து அவர் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுக்கறாரு நாலு ரூபாய்க்கு பதிலா அஞ்சு ரூபா கொடுக்கறாரு உடனே இந்த முதியவர் நிமிந்து பாக்குறாரு நான் போன டைம் வந்த நைட்டு வந்த அதே கண்டக்டர் இருக்கிறாரு உடனே வந்து ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்ததை பாத்துட்டு ஞாபகம் வச்சு கரெக்டா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச வாயை எடுக்கும் போது முதியவரே கொஞ்சம் பொறுமையா இருங்க போன டைமு நான் ஒரு சின்ன வேலை பிஸியில் நான் விட்டுட்டேன் ஆனாலும் அடுத்தவங்க காசுக்கு நான் ஒரு நாளும் ஆசைப்பட்டதே கிடையாது தவறுதலாக வந்து அந்த நேற்றுக்கு நைட்டு நான் இந்த மாதிரி விட்டுட்டேன் எனக்கும் வந்து என்ன நான் ரிரீவர் டியூட்டி பாக்குறதால அடிக்கடி இங்க வந்து போறவங்களே தெரியாது நீங்க ரெகுலரா வந்து போயிட்டு இருந்திருப்பீங்க இங்க வந்து நான் ரிலீவர் டியூட்டி எப்பயோ ஒரு டைம் தான் வருவேன் தவறு வந்து ஒரு ரூபாய் நான் எடுத்துக்கிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர்கிட்ட அந்த ஒரு ரூபாயை சேர்த்து அஞ்சு ரூபாயா கொடுத்துட்றாரு சோ இது வந்து உண்மையிலுமே நடந்த ஒரு நிகழ்வு அதை தான் பேஸ்புக்ல வந்து ஒரு முதியவர் வந்து இட்டிருக்காரு அந்த பதிவை அந்த வண்டி நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பஸ் நம்பர் டி என் நாற்பத்தி அஞ்சு என் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி நாலு ரூட் நம்பர் ஒன்பது சத்திரம் டூ ஹாப் அவர் பேர் வந்து மோகன் குமார் அவருக்கு தெரியாமலேயே ஒரு போட்டோவும் எடுத்து இந்த நல்ல மனிதரை பாராட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முகநூல் பதிவுல வந்து பதிவிட்டு இருக்காரு அந்த வீடியோ தான் தற்பொழுது வைரல் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது உண்மையிலுமே அந்த கண்டக்டர் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் அந்த கண்டக்டரை நீங்க பாராட்டணும் இதுமாரி நிறைய பேர் இன்னும் இந்த மாதிரி